திரைத்துறையில் மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள், இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கு. இப்போ மருத்துவமனையில் கல்கத்தாவில் படிச்சுக்கிட்டு இருந்த, வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பார்த்தீங்க உங்களுக்கு பயிற்சி மருத்துவம் பண்ணுற பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது, தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ ஆசிபாங்கிற தங்கச்சியை வந்து கோயிலுக்குள்ளே வச்சு எட்டு வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்குது. இது எல்லா துறையிலும் இருக்குது. பேருந்தில் போகும்போது இருக்குது, எல் எல்லா துறையிலும் இருக்குது. அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது. அது திரையுலகம் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஊடகமாக இருக்கனால பளிச்சுன்னு வருது. எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்கக்கூடாது. அதுதான் என் என்னுடைய கருத்து. அதில் இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம், ஒரு நடுக்கம் வரும். இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்தில் எல்லாமே ஆமாம் ராதிகாலாம் சொல்கிறாங்க பாருங்க, அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது, கேரவேன். அதுக்குள்ள சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்போ பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அவங்க போய் உடை மாற்றும் போது, ஓய்வு எடுக்கும்போது அதெல்லாம் பதிவு பண்ணுறது எவ்வளவு அநாகரிகம்னு பாருங்க. அப்போ அது எல்லா இடங்கள்லையும் இது கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ நான், நீங்கள், இங்கே நிற்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குன்னு நினச்சி செயல்பட்டால் இது இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும். அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது வருத்தமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. அது எல்லா இடங்களையும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடமை, பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது.